காதல் பற்றி புட்டு புட்டு வைப்பவன் காதலிப்பவனா காதலிப்பவளா? இந்த மாதிரி கேரக்டரா இருப்பாங்க அவங்க, இந்த மாதிரி கேரக்டரா இருப்பாங்க இவங்க, இந்த மாதிரி கேரக்டரா இருப்பாங்க இவங்க. நல்லா பழகுறாங்க அவங்க, நல்லா பழகுறாங்க அவங்க, எப்படியோ பழகுறாங்க. யார் சொல்லுவாங்க? உங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்டு கண்டுபிடிச்சு சொல்ல முடியுமா? ஏமாத்து வேலை எப்படி பண்றான், எந்த கேரக்டர் வாட்ச் பண்றான்ட்டு. ஒரு காதல் பண்ணுவேனா, ரெண்டு காதல் பண்ணுவேனா, மூணு காதல் பண்ணுவேனா தெரிஞ்சு சொல்றதுக்கு? ஒரு தலை காதல் பண்ணவன் தான் காதலை புட்டு புட்டு வைப்பான். ஒரு ஒரு தலை காதல் கிடையாது, 10 ஒரு தலை காதல். எப்படி? அவன் ரெண்டு பேருமே காதலிக்காத ஒருவன். இவன் வந்து 7 தடவை ஒரு தலை காதலா பண்ணியிருப்பான். இவனை 3 தடவை யாராவது பொண்கள் ஒரு தலை பெண்களை ஒரு தலை காதலா பண்ணியிருப்பாங்க. ஏன்னா பெண்கள் பசங்களை 7 தடவை ஒரு தலை காதலா பண்ணியிருப்பாங்க, பசங்க பொண்ணுகளை 3 தடவை ஒரு தலை காதலை பண்ணியிருப்பாங்க. எப்படியோ 2 பேர் பேர். இந்த 10 அனுபவம் வைத்து அவன் யாரு எப்படிங்கிறத அவனோ அவளோ கணிச்சு இவன் இதுக்குத்தான் வரான், காசுக்கு வேண்டிதான் வரான், உண்மையான பாசம் கிடையாது, வெட்டி எல்லாமே கணிச்சு இந்த காதலை இருக்கக்கூடிய அர்த்தங்களை புட்டு புட்டு வைப்பாங்க. இதுதான் உண்மை. தெரியாதவங்க வச்சுக்கோங்க. பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க.